மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின்பு நந்தா டுடே நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நண்பர்களே, வியூக வகுப்பாளர் என்ற பார்வையில் பலரும் தன்னுடைய கருத்துக்களை மற்றவர்கள் மீது திணித்து கொண்டிருப்பதை கடந்த காலங்களில் நாம் பார்த்து கொண்டிருந்தோம். தற்போது தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் 10 மாதங்களே இருக்கின்ற நிலையில் சில நபர்கள் தன்னை வியூக வகுப்பாளர்களாக காட்டிக்கொண்டு தொடர்ந்து தன்னுடைய கருத்துக்களை மக்களிடையே புகுத்தி கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். அதில் குறிப்பாக சில வியாபாரிகள் தன்னை மிகப்பெரிய வியூக வகுப்பாளராக காட்டிக்கொள்வது மட்டுமல்லாமல் தன்னால் முடிந்த அளவிற்கு தனக்கு வேண்டப்படாத சில கட்சிகளை எப்படி அரசியல் இந்த வியூகத்திலிருந்து மாற்றி அமைப்பது, அல்லது யாராவது ஒருவரிடமிருந்து தனக்கான ஊதியத்தை பெற்றுக்கொண்டு அந்த ஊதியத்திற்காக எப்படி வேலை செய்வது என்பது போன்ற உத்திகளை எல்லாம் சில நபர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். அது யார் என்பதை உங்கள் பார்வைக்கே விட்டுவிடுகிறேன். சரி, இந்த முன்னுரைக்கும் நான் சொல்ல வருகின்ற செய்திக்கும் என்ன தொடர்பு என்று நீங்கள் சிந்தித்தால் ரொம்ப எளிமையான ஒரு செய்தி தான். மிக பாரம்பரியமிக்க ஒரு கட்சி. அந்த கட்சி என்னவென்றால் அது தமிழ்நாட்டை அடிப்படையாக கொண்டது. குறிப்பாக மக்களிடையே செல்வாக்கு மிக்க ஒரு கட்சி. தொடர்ந்து தன்னுடைய போராட்டங்களின் மூலமாக தமிழக அரசியலில் தன்னை தவிர்க்க முடியாத இடத்தில் நிறுத்தி கொண்ட கட்சி அது வேறு எதுவும் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி. ஏன் இந்த கட்சிக்கு மட்டும் இவ்வளவு பெரிய முன்னுரை என்றால், கடந்த காலங்களில் தன்னுடைய வெற்றி அல்லது தோல்வி எதையுமே தன்னுடைய பாதைக்கு, தன்னுடைய கொள்கைக்கு தடையாக இந்த கட்சி நிறுத்தி கொண்டது கிடையாது. அபரிமிதமாக வெற்றி பெற்றிருந்தாலும் அல்லது படுதோல்வியை அடைந்திருந்தாலும் கூட மக்கள் பார்வையில் மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதில், மக்களுக்காக களமாடுவதில், மக்களுக்காக போராடுவதில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஈடு இணை என்று வேறு எந்த கட்சியும் சொல்ல முடியாது. போராட்டங்களை மட்டுமே தன்னுடைய மூலதனமாக வைத்து மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதிலும் மக்களுக்காக போராடுவதிலும், குறிப்பாக மக்களுக்கு இடஒதுக்கீடு பெற்றுத்தருவதில் தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமே. இப்படியெல்லாம் தொடர்ந்து போராடி தன்னை மக்களிடையே போராட்ட கட்சியாக முன்னிறுத்தி கொண்ட கட்சியை சில ஊடகவியலாளர்கள் என்ற போர்வையில் தன்னுடைய கருத்துக்களை வலிய அந்த கட்சியின் மீது திணிப்பதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். காரணம், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்று ஒரு சராசரியான அல்லது ஒரு தனக்கு ஒரு மிக பலமான ஒரு ஊடக சக்தி என்பது இதுவரை அவர்கள் தயார்படுத்திக் கொள்ளவில்லை என்ற உண்மையை நாம் இங்கே சொல்லியாக வேண்டும்.
ஒரு சிறிய கட்சியாக இருந்தாலும் கூட, குறிப்பாக நாம் தமிழர் கட்சி சமீபத்தில் தொடங்கப்பட்ட கட்சி. ஆனால் அந்த கட்சிக்கான செய்திகளை வெளிக்கொணர்வதில் அந்த கட்சிக்கு உள்ள மிகப்பெரிய பங்களிப்பு அந்த கட்சியினுடைய ஊடகவியலாளர்கள் தான். அது போன்ற ஒரு ஊடகவியலாளர் ஒரு படையை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இதுவரை சரியாக நிறுத்தி கொள்ளவில்லை என்பது அந்த கட்சிக்கான ஒரு குறையாகவே பார்க்கப்படுகிறது. என்றாலும் கூட நண்பர்களே, நான் இன்னும் வெளிப்படையாக சொல்ல விழைகிறேன். அந்த ஊடகவியலாளர் வேறு யாரும் அல்ல, தன்னுடைய மிகப்பெரிய செல்வாக்கை வெளிப்படுத்திக் கொள்ள முயற்சிக்கும் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள்தான். சமீபத்தில் ஒரு வலையொலியில் தனக்கான ஒரு பேட்டியில் அவர் ஒரு செய்தியை சொல்கிறார். மருத்துவர் ஐயா அவர்கள் தன்னுடைய தொண்டர்களை அனுப்பி திரு சீமான் அவர்களை சந்தித்து, நீங்கள் முதலமைச்சராக போட்டியிடுங்கள், உங்களுக்கு நாங்கள் பக்கபலமாக இருக்கிறோம், எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு என்று ஒரு கூட்டணி அமைத்துக் கொள்வோம் என்று சொன்னதாகவும், அந்த செய்தியை கடத்தியதாக அந்த கட்சியினுடைய செல்வாக்கு மிக்க தலைவர்கள் திரு சீமானை அவர்கள் சந்தித்ததாகவும் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் தன்னுடைய செவ்வியில் பதிவு செய்திருக்கிறார். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், கடந்த காலங்களில் மிகப்பெரிய ஊடகவியலாளராக, ஒரு தேர்தல் வியூக அமைப்பாளராக தனக்கு எல்லாம் தெரிந்த களப்போராளி போல காட்டி கொண்டிருக்கின்ற இந்த ரவீந்திரன் துரைசாமி அவர்கள், நான் தனி ஒருவரை விமர்சிக்க இங்கே முனையவில்லை. காரணம், இது ஒரு உதாரணமாக நான் சொல்கிறேன். பார்வையாளர்கள், பொதுவாக பார்க்கக்கூடிய மக்கள், நாம் எப்படி ஒருவருடைய பின்புலத்தை புரிந்து கொள்ள வேண்டும், அல்லது ஒரு சமூகத்துக்கு எதிராக, ஒரு கட்சிக்கு எதிராக இந்த ஊடகவியலாளர்கள் என்ற போர்வையில் ஒரு சில புள்ளியுரிகள் எப்படியெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்திக்காக நான் இங்கே சொல்ல வருகிறேன். திரு ரவீந்திர துரைசாமி அந்த செவ்வியில் என்ன சொல்ல வருகிறார் என்றால், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள் திரு சீமான் அவர்களை சந்தித்து, நீங்கள் வருகின்ற தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் களப்போராட வேண்டும், உங்களுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம், கூட்டணியாக நாம் போராடுவோம் என்ற செய்தியை கடத்தியதாகவும், திரு சீமான் அவர்கள் உங்களுடைய ஆதரவிற்கு நன்றி, பொறுத்திருப்போம் அப்படிலாம் சொன்ன மாதிரி ஒரு செய்தியை அவர் வந்து கடத்துறார். திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் கடத்துகின்றார். நாங்கள் கேட்க விரும்புவதெல்லாம் என்னவென்றால், எங்கள் ஐயாவுக்கு தெரியாத களப்போராட்டம் அல்லது மிக மிக ஆளுமை மிக்க தலைவரான அன்புமணி அவர்களுக்கு இல்லாத அந்த மக்கள் செல்வாக்கு சீமானுக்கு இருக்கிறதா என்று அந்த கட்சியை சார்ந்த சாதாரண தொண்டன் கேட்டால் இது சீமானுக்கு பின்னடைவு என்பது திரு சீமான் அவர்களுக்கு தெரியாதா? அல்லது இது யாரை கவுக்க சீமான் அவர்களுடைய வளர்ந்து வரக்கூடிய தலைவராக மக்கள் அறியப்படுகின்ற இந்த நேரத்தில் யாரை கவுக்க இந்த செய்தியை திரு ரவீந்திரன் துரைசாமி முன்வைக்கின்றார்? சீமானுடைய செல்வாக்கை குறைக்கவா, அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மக்கள் செல்வாக்கை, அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி வருகின்ற தேர்தலில் தன்னுடைய வியூகத்தை மாற்றிக்கொள்ள இவர் தூண்டில் போடுகிறாரா என்பது போன்ற பல்வேறு சந்தேகங்களை இந்த கேள்வி எழுப்புகிறது. காரணம், பல போராட்டங்களை சந்தித்த ஒரு மாபெரும் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. தொடர்ந்து மக்களுக்காக போராடி வருகிறது. மற்றவர்களெல்லாம் வேறு ஒரு செய்திக்காக போராடி கொண்டிருந்தாலும் கூட இன்றைய காலகட்டத்தில் இடஒதுக்கீடு இல்லாமல் போனால் வருகின்ற சந்ததி எவ்வளவு தூரம் பாதிக்கப்படுவார்கள் என்ற எண்ணத்தை கருத்தில் கொண்டு தன்னுடைய சொந்த செலவு செய்து பல்வேறு சமூக தலைவர்களை எல்லாம் ஒன்றிணைத்து களத்திலே போராடக்கூடிய ஒரு கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சியை நாம் கடந்த ஒரு மாதமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் பல்வேறு காலங்களில் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள் என்றாலும் கூட கடந்த சில நாட்களாக சாதிவாரி கணக்கெடுப்புக்காக அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியை இந்த தமிழ் சமூகம் அறியும். இது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் எதற்காக சீமான் அவர்களை சந்தித்தார்கள்? அது சந்திக்க போகத்தானே இது போன்ற ஒரு செய்திகள்லாம் வெளிவருகிறது என்று நாம் பார்க்கும்போது, பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து 18 ஆண்டுகளாக, இது 18வது ஆண்டு என்று நினைக்கிறேன், அவர்கள் விவசாயத்திற்காக வேளாண்மைக்காக ஒரு நிழல் நிதி அறிக்கையை அவர்கள் சமர்ப்பிக்கிறார்கள். ஷேடோ பட்ஜெட்னு சொல்லுவாங்க. அது மட்டுமல்ல, இன்றைக்கு கூட பொது நிழல் நிதி அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார். 2025 2026 ஆண்டுக்கான ஒரு நிதிநிலை அறிக்கையை ஒரு தனியார் நிறுவனமாக செயல்படாமல் மக்களுக்கான ஒரு சக்தியாக, மக்களுக்கான ஒரு கட்சியாக இந்த அரசுக்கு அவர்கள் பரிந்துரைக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவிலே கூட வேற எந்த கட்சியும் செய்யாத, வேற எந்த தலைவரும் முன்னெடுக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பை இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களும் அதனுடைய தலைவர் மதிப்பிற்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தியெல்லாம் மக்களுக்கு சரியாக போய் சேர்ந்துடக்கூடாதுன்ற ஒரு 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 குருட்டு எண்ணமாக கூட இருக்கலாம் திரு ரவீந்திரன் துரைசாமிக்கு. காரணம், அவர் வெளியிடக்கூடிய அந்த அறிக்கையை பெறக்கூடிய நபரே யார் என்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய அந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய செய்தியாளர் தான். செய்தியாளர் தான் அதை வாங்கி அது குறித்து ஆய்வு செய்து மக்களுக்கான செய்தியாக அதை எடுத்து கடத்துகிறாங்க. அந்த செய்தி மக்களுக்கு பரவக்கூடாதுன்ற அந்த ஒரு குருட்டு புத்தியாக கூட இருக்கலாம். இப்படி செய்தி வெளியிட்ட பிறகு மருத்துவர் ஐயா அவர்கள் ஏன் ஒவ்வொரு தலைவரையாக போய் பார்த்து சொல்கிறாரு? இப்போ ரவீந்திரன் துரைசாமி பார்வையிலேயே உருவமே. இந்த குழு என்ன பண்ணுதுன்னா எல்லா கட்சி தலைவர்களும் பார்த்து சந்தித்து கொடுக்குறாங்க. திரு சீமான் அவர்களை பார்த்து சந்தித்து கொடுக்குறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்களை சந்தித்து கொடுக்குறாங்க. பாரிவேந்தர் அவர்களை பார்த்து அந்த கட்சியினுடைய தலைவரை பார்த்து ஐஜேகேவுடைய தலைவரை பார்த்து கொடுக்குறாங்க. ஒவ்வொரு கட்சியும், எந்த கட்சியும் சின்ன கட்சி பெரிய கட்சியெல்லாம் அவங்க பார்க்கல, எல்லா கட்சி தலைவர்களையும் சந்தித்து தேமுதிகவினுடைய தலைமையகத்தில் சென்று அந்த நிர்வாகிகளை பார்த்து கூட கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்படி ஒருத்தரையும் விடாமல் எல்லாரையுமே அவங்க சந்தித்து தன்னுடைய நிலைநிலை அறிக்கைக்கான அந்த நகலை வந்து கொடுத்து, நீங்கள் ஒரு பார்வை பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிகளை நீங்கள் கண்டுபிடிங்க, நீங்கள் இதை பற்றி மக்கள்கிட்ட எடுத்துன்னு போங்க, உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த செய்தியை வந்து அரசுக்கு எடுத்துன்னு போங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொதுநல நோக்கோடு எடுத்துன்னு போகிறாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயங்க. ஏதோ அந்த செய்தியை பத்திரிகை கிட்ட கொடுத்தோம் அதோட நிறுத்தணும்னு அவங்க நிறுத்தலை. இந்த செய்தியை மற்ற அரசியல் தலைவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும், இது குறித்து அவர்கள் விவாதிக்க வேண்டும், அந்த செய்தியை மக்கள்கிட்ட போய் சேரணும் அல்லது அரசுக்கு போய் சேரணும். அவ்வாறு சேரும் பட்சத்தில் அந்த அரசு இந்த செய்திகளை எடுத்துக்கொள்ளும் காலத்தில் அது அதனுடைய பலன் மக்களுக்கு தான் போய் சேரும். உதாரணமாக வேளாண் நிதிநிலை அறிக்கையை வந்து தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி வெளியிட்டு வருது. அதனுடைய பிரதிபலிப்பு தான் கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் தமிழக அரசு வேளாண் நிதிநிலை அறிக்கையை கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி எந்த தமிழக அரசும் அதை செய்யலை, எந்த தலைமையிலான அரசும் செய்யலை, இப்போ அதை செய்கிறாங்க. இதுக்கான தொடக்கம், இதுக்கான பிள்ளையார் சுழி போட்டது பாட்டாளி மக்கள் கட்சி. இது போன்ற பல செய்திகளை அவங்க எடுத்துன்னு வராங்க. இந்த செய்தி போய் மக்கள்கிட்ட சேர்ந்துடக்கூடாது, பாட்டாளி மக்கள் கட்சி பொதுவான கட்சின்ற செய்தியை அல்லது அவங்க இந்த பொதுமக்களுக்கான அல்லது இந்த தமிழ்நாட்டு தேவைக்காக தமிழ்நாடு மக்களுக்காக அவங்க செய்கிறாங்க அப்படின்ற செய்தி மக்கள்கிட்ட போயிடக்கூடாது என்றதுக்காக இங்கே ரவீந்திரன் துரைசாமி இப்படி ஒரு வேலை செய்கிறாரா, அல்லது அவருக்கு யாராவது இந்த செய்தியை இப்படி திருப்பி விடுங்கன்னு சொல்லிட்டு மற்றவங்க யாருன்னா இயக்குறாங்களா, திமுக இயக்குதா அப்படின்ற சந்தேகம் கூட வரலாம். காரணம், இவ்வளவு தமிழக அரசின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து இருந்தாலும் கூட ரவீந்திரன் துரைசாமி மட்டும் ஒரு செய்தியை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பார். அது என்ன செய்தி என்றால், அடுத்த தேர்தலிலும் கூட திமுகவுடைய கூட்டணி தான் வெற்றி பெறும், அவங்க வந்து தன்னுடைய வாக்கு பலத்தை அப்படியே நிலைநிறுத்துக்கிறாங்க, கூட்டணியை அப்படியே வச்சுப்பாங்க, அவங்க வந்து நான் வன்னியர் ஓட்டை தக்க வைக்கிறதுக்கான எல்லா வேலையும் திரு ஸ்டாலின் அவர்கள் செஞ்சுட்டுருக்காங்க அப்படின்னு திமுகவுக்கு தொடர்ந்து பக்கபலமாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்பவர் ரவீந்திரன் துரைசாமி. ஒருவேளை திமுக கூட அந்த வேலையை செஞ்சிருக்கலாமோ அப்படின்ற எண்ணம் நமக்கு தோணுது. இந்த செய்தியெல்லாம் நம்ம பார்க்கும்போது இது போன்ற ஒரு முதுநிலை ஒரு ஊடகவியலாளர் அவர் வந்து ரவீந்திரன் துரைசாமி ஒரு வஞ்ச எண்ணத்தோடவே தான் ஒரு செய்தியை செய்ததாக கூட பல்வேறு காலகட்டத்தில் ஊடகவியலாளர் என்ற போர்வையில் இந்த ஊடகத்தின் வாயிலாக ஒரு செய்தியை சொல்லியிருக்கார். அது என்னன்னா, தான் ஆரம்பத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளராக இருந்ததாகவும், ஒரு காலகட்டத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு பாராளுமன்றத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு வாய்ப்பு இருந்ததாகவும், அது பல்வேறு சூழ்நிலைகள் காரணமாக எனக்கு கிடைக்க வேண்டிய அந்த வாய்ப்பை திரு ராமதாஸ் அவர்கள் அவருடைய மகனுக்கு கொடுத்துட்டாரு. அந்த கோபத்தில் தான் நான் கட்சியிலேருந்து வெளில வந்தேன். அதனால தான் நான் தேமுதிகவுடைய கட்சிக்கு நான் செயல்பட்டு விஜயகாந்த் அவர்களை வட தமிழகத்தில் அதிகமாக சீட்டை நிற்க வச்சு ராமதாஸ் அவர்களுடைய கட்சியை சார்ந்த வேட்பாளர்களை நாங்கள் தோற்கடிக்கிறதுக்கு நான் நிறைய வியூகம் பண்ணேன் அப்படின்னு ஒரு கட்சிக்கு எதிர்ப்பாக தான் செயல்பட்டதை ரொம்ப வெட்ட வெளிச்சமாக சொன்ன நபர் தான் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். அப்படி தன்னை ஒரு கட்சிக்கு எதிராக செயல்பட்டதாக விளம்பரப்படுத்தி கொண்ட நபர் எப்படி ஒரு பொதுநல கருத்தாக இதை சொல்ல முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு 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 வியூக வகுப்பாளர்னா பொதுவான பார்வையில் பார்க்கணும், அல்லது ஒரு கட்சிக்காக செயல்படக்கூடிய ஆளாக தன்னை வெளிப்படுத்திக்கணும். தான் இந்த கட்சிக்காகவும் இல்லை அந்த கட்சிக்காகவும் இல்லை, என்னுடைய கருத்து இதுதான், இது இப்படி தான் நடக்கும் அப்படின்னு தொடர்ந்து ஒரு செய்தியை முன்னிறுத்துவதும், ஏற்கனவே தேர்தல் காலங்களில் நடந்த அந்த ஓட்டு எண்ணிக்கை முன்னும் பின்னுமாக இருந்தது எல்லாம் நான் அப்போவே சொன்னேன், நான் சொன்ன மாதிரி தான் நடந்தது, யாரை வேணால் கேட்டு பாருங்கள், நான் டேட்டாவோட பேசுகிறேன் டேட்டாவோட பேசுகிறேன்னு சொல்லிட்டு அப்படிலாம் பேசி தந்தால் இவர் ஒரு பெரிய கட்சிக்கு ஒரு வியூக வகுப்பாளராக இருந்திருக்கணும்ல. அல்லது இவர் தான் எந்த கட்சியுமே இவரை சொல்லலையே, எனக்கான வியூக வகுப்பாளர் ரவீந்திரன் துரைசாமி தான் சொல்லிட்டு எந்த காலத்துலையும் சொல்லலையே. இதெல்லாம் பார்க்கும்போது இவர் தன்னை வியாபாரப்படுத்திக்கல அல்லது தன்னை விற்பனை செய்து கொள்ள ஏதாவது கட்சிக்கு என்னை நாடுமா என்ற அந்த போர்வையில் தனக்கான தூது இதை வெளியிடுறாரா, அதுவும் தெரியல. கூடுமான வரையும் வன்னியர் சமூகத்துக்கான தலைவர் மருத்துவர் ராமதாஸ் தான். அவர் ரொம்ப அரசியல் அனுபவம் மிக்கவர். அவர் வந்து அதிமுகவை ரெண்டாயிரத்துக்கு தள்ளிடுவார் அப்படி இப்படின்னு ஒரே ஒரு செய்தியை மாற்றி மாற்றி சொல்கிறதுனால இவர் நல்லவரா அப்படின்லாம் நீங்கள் நினச்சிடாதீங்க. காரணம், இவர் ஒட்டுமொத்த கருத்தும் திமுகவுக்கு ஆதரவாகவும் அதே நேரம் மற்ற கட்சிகளுக்கு எதிராகவும், குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கூடுமானவரை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எதிர்கருத்துக்களையே பதிவு செய்யக்கூடிய நபராகவே அறியப்படுகிறார். இந்த செய்தியெல்லாம் நான் ஏன் ஒரு தனிப்பட்ட நபரை பற்றி நம்ம இங்கே பேசணும், அதுக்கு ஏன் நம்ம நேரம் செலவிடணும்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம பொதுவாக இந்த யூடியூப்லாம் நம்ம பார்க்கும்போது, வலையொலியெல்லாம் நம்ம செய்திகளை பார்க்கும்போது ஒரு தவறான தகவல் தொடர்ந்து நம்மக்கிட்ட நிலைநிறுத்தப்படுகிறது. ஒரு படத்தில் சொல்லுவாங்க, விளம்பரத்தின் மூலியமாகத்தான் மக்களுடைய மனதில் ஒரு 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 பொருளுடைய பெயரை பதிவு செய்கிறோம் அப்படின்ற மாதிரி இந்த நபர்களெல்லாம் தொடர்ந்து இந்த சமூகத்துக்கு எதிராக அல்லது தன்னுடைய கருத்தை பொது கருத்து மாறி மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு செய்தி கடத்தலாக இவர்கள் செய்வது இந்த சமூகத்துக்கான ஒரு எதிர்வினையை இவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக மக்களுக்காக களமாடக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் இந்த உண்மையை தெரிந்து அதற்கேற்ப செயல்படுத்த விட வேண்டும் அப்படின்றது தான் இந்த செய்தி. அன்னைக்கு சீமான் அவர்களை இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய குழு சந்திக்கும் போது என்ன பேசினார்கள்? வேற ஒன்றும் பேசலை. ஐயா இதை கொடுக்க சொன்னார், நிதிநிலை அறிக்கையினுடைய நகல், நீங்கள் இதை படிச்சுட்டு இது குறித்த கருத்துக்களை நீங்கள் வந்து பொது வெளியில் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், உங்களுடைய கருத்துக்களையும் இதை பதிவு செய்யணுன்றது தான் செய்தி. அந்த குழுவில் இருந்தவர்கள் சென்னையை சார்ந்த சென்னை மாவட்ட இளைஞர் சங்க செயலாளர் திரு அடையாறு வடிவேல் அவர்கள், தேர்தல் பணிக்குழுவினுடைய மாநில தலைவர் திரு ஜெயராமன் அவர்கள், சென்னை மாவட்ட தலைவர் திரு ஈகை தயாளன் அவர்கள், இவங்க எல்லாமே சென்னையில் இருந்து அவங்ககிட்டலாம் கருத்து கேட்டு அதனுடைய விளைவாகத்தான் நம்ம இந்த செய்தியை பதிவிடுறோம். உங்களுக்கு வேணும்னா அவங்களோட பேசின அந்த செய்தியை கூட நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். அந்த பதிவு செய்யப்பட்ட குரல் பதிவை கூட நாங்கள் இணைத்துக் கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். அவ்வளவு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அவர் சொன்ன அந்த செய்தியே எல்லா வலைதளங்களும் ஏற்கனவே பதியப்பட்டுள்ளது. உங்களுக்கு வேண்டுமானால் அந்த செய்திகளை போய் சந்தித்துக் கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல காலனியில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. வணக்கம்.